திராவிடம் நல்லது, சீமான் வந்து கெட்டவர். அதாவது திராவிடம் நல்லது, திராவிடம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, அனைவரும் சமம் அப்படின்னு சொல்கிறது தான் திராவிடம். திராவிடம்னா சமம் தான். சில அறிவுஜீவிகளை வந்து அதை ஏற்றுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை வந்து எள்ளி நகையான இந்த ரெட்டிக்காரர் இருக்கார் இல்லையா, ஆதவ் ரெட்டிக்கார், அவரும் கூட இருக்கார். அதாவது திராவிடம் நல்லதான், தமிழ் தேசியம் கெட்டதா, சீமான் கெட்டவரான். திராவிடம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, அனைவரும் சமம்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை பரப்புனவர் தான். பொய்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவர் ரெட்டிக்காரில், அவர் இனத்துக்கு தானே ஒரு உண்மையாக இருப்பார். அப்போ அந்த மாதிரி ஒரு ரெட்டிக்காரை வச்சுருக்கும் போதே நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து புரிய வந்துருச்சு. vijay வந்து தமிழர்களுக்கு எதிராக தான் செயல்பட வர்றாரு, ஆனால் சீமானுக்கு எதிராக தான் செயல்பட வர்றாருன்னு எப்போ புரிஞ்சுன்னா, இந்த ரெட்டிக்காரை வந்து தன் கட்சியில் சேர்த்தோன்னு நம்மளுக்கு வந்து புரிஞ்சிருச்சு. அனைவருக்கும் வணக்கம். நேற்று எல்லா செய்தி ஊடகத்திலையும் வந்து vijay வந்து prashant kishore சந்திச்சிட்டாரு, prashant kishore ஒப்பந்தம் போட்டார் அப்படிங்கிற நியூஸ் வந்து லைவில் வந்து போயிட்டே இருக்குது. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த காணொலியில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்துறதுக்காக திட்டமிட்டு திராவிடத்தால் இறக்கி விடப்பட்ட ஒரு போலி பின்பம் தான் இந்த vijay. இந்த vijay வந்து சொல்கிறாரு, என்னோட கேரியரோட உச்சத்தை விட்டு நான் வந்து மக்கள் சேவை பண்ண வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இவர் ஏதோ கடவுள் போல் மக்கள்லாம் வந்து இவர் தான் வந்து காப்பாற்றணும், இவரெல்லாம் காப்பாற்றினாங்களாம் அழிஞ்சிருவோம், அதனால் எங்களை வந்து காப்பாற்றுங்க vijay அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட மாதிரி இவர் இவரோட திராவிட அரசியலுக்காக ஒரு கேவலமான அரசியலுக்காக வந்து திருப்பி வந்து மக்களை வந்து சாகடிக்க போகிறாரு. மக்களை வந்து மக்கள் கெட்டதான் செய்ய போகிறாரு. ஏன்னா திராவிடம் அப்படிங்கிறதே கெட்டது இல்லையா, அந்த திராவிட தூக்கிட்டு வர இவர் வந்து மக்கள் கெட்டதான் செய்ய போகிறாரு. ஆனால் என்னோட கேரியரோட உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓவராக வந்து சீனை போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட இந்த நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு கார்பரேட் கைக்கூலி, ஒரு விளம்பரத்தை க விளம்பர கம்பெனி வச்சிருக்கக்கூடிய இந்த prashant kishore அப்படிங்கிற நபர், அந்த நபரை வந்து சந்திச்சிருக்காரு. சந்தித்தது மட்டும் இல்லாமல் ஒப்பந்தமே வந்து போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் விஜய்க்கு வந்து கையால் செயல்பட போகிற கார்பரேட் கைக்கூலியாக செயல்பட போகிறவர் தான் இந்த prashant kishore அப்படிங்கிற நபர். இதில் என்னென்னா, prashant kishore வந்த உடனே பல பொய்களை வந்து கட்டமைத்து விடுறாரு. அதாவது vijay வந்து முதல் தேர்தலே வந்து பதினஞ்சு டு இருபது சதவீத ஓட்டு வாங்குவார் அப்படின்னு சொல்லி ஒரு பொய் சொன்னார் பாருங்க. இது உலகமாக பொய்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுதான் இந்த பிரச்சாரம், இந்த யூக வகுப்பாளருடைய அந்த போலி பிரச்சாரம் அப்படிங்கிறது. எப்படி ஸ்டாலின் தான் வர்றாரு, விடிய தர போகிறாரு, உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நூறு நாளில் வந்து உங்கள் குறையெல்லாம் தீர்த்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புரை பண்ணாங்களோ, அதே மாதிரி vijay வந்து vijay வந்து இப்போ முதல் தேர்தல் வந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து இருபது சதவீத ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லி இந்த வியூக வகுப்பாளர் வந்து சொல்லியிருக்காருன்னு எல்லா நியூஸ் சேனலையும் வந்துகிட்டே இருக்குது. அதாவது அஞ்சு சதவீதம் vijay தாண்டதே பெருசுங்க. அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் ஓட்டு போட்டால் தான் அஞ்சு சதவீதம் வரும். கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டால் தான் பத்து சதவீதம். அப்போ விஜய்க்கு வந்து எண்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டால் ரெடியாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ரெடியாகவே இல்லை. ஆனால் இருக்க மாதிரி ஒரு பொய்யான ஒரு செய்தியை வந்து பரப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு வீட்டுக்கு வந்து ஒருத்தர் வந்து ஓட்டு போடுவாங்களாமா. ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அதில் அஞ்சு பேர்த்தில் ஒரு ஆள் வந்து விஜய்க்கு வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த பொய்யை வந்து பரப்புறாரு. தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து ரெண்டரை கோடி ரேஷன் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். அப்போது ஒரு ஒரு வீட்டிலே ஒருத்தவங்க ஓட்டு போட்டால் ரெண்டரை கோடி பேர் வந்து ஓட்டு போட்டு vijay என்ன உடனே ஆட்சியை பிடிச்சிடுவார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிச்சிடுவாரா? அப்படியே பொய், அப்படியே வந்து அப்பட்டமான ஒரு பொய்யை பரப்ப ஆரம்பிச்சிட்டாரு இந்த கார்பரேட் கைக்கூலியான prashant kishore. இங்கே நம்மளுக்கு கூடுதல் கேள்வி என்ன வருது அப்படின்னா, vijay வந்து மக்களுக்காக உழைக்கிறார் அப்படின்னா இப்போ prashant kishore க்கு திமுக முந்நூற்றம்பது கோடி ரூபா கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி தெரியும். அப்போது இப்போ இந்த இடத்துல எப்படியும் ஐநூறு கோடியாவது vijay வந்து prashant kishore கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ ஐநூறு கோடி ரூபா கொடுத்து ஒரு கார்பரேட் கைக்கூலியை வச்சுட்டு வர்ற vijay வந்து மக்களுக்கு சேவை செய்வாரா? மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னா அந்த ஐநூறு கோடியை வச்சுட்டு எவ்வளவோ நன்மை வந்து செய்யலாமா, எவ்வளோ குளங்களை தூர் வரலாம், ஸ்கூல் கட்டலாம், காலேஜ் கட்டலாம், என்னென்னமோ பண்ணி எப்படி எப்படியோ பண்ணலாமே. ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் ஐநூறு கோடி தூக்கி ஒரு கார்பரேட் கைக்கூலிட்ட கொடுத்துட்டு வராருன்னா இவர் வந்து எதுக்காக வர்றார் அப்படின்னு சொல்லி நம்ம மக்களை வந்து சிந்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற நபர் இருக்கார். இப்போது prashant kishore க்கு ஐநூறு கோடினா ஜான் ஆரோக்கியசாமிக்கு கண்டிப்பாக நூறு கோடி கொடுக்கணும். அவர் ஆல்ரெடி கொடுத்து வச்சுருப்பார். அப்போ இங்கே அறநூறு கோடி ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் திராவிடம் நல்லது, சீமான் வந்து கெட்டவர், அதாவது திராவிடம் நல்லது, திராவிடம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, அனைவரும் சமம் அப்படின்னு சொல்கிறது தான் திராவிடம். திராவிடம்னா சமம் தான். சில அறிவுஜீவிகளை வந்து அதை ஏற்றுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி ஆனால் சீமான் அவர்களை வந்து எள்ளி நகையான இந்த ரெட்டிக்கார் இருக்கார் இல்லையா, ஆதவ் ரெட்டிக்கார், அவரும் கூட இருக்கார். அதாவது திராவிடம் நல்லதா, தமிழ் தேசியம் கெட்டதா, சீமான் கெட்டவரான். திராவிடம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, அனைவரும் சமம்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை பரப்புனவர் தான். பொய்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவர் ரெட்டிக்காரில், அவர் இனத்துக்கு தானே ஒரு உண்மையாக இருப்பார். அப்போ அந்த மாதிரி ஒரு ரெட்டிக்காரை வச்சுருக்கும் போதே நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து புரிய வந்துருச்சு. vijay வந்து தமிழர்களுக்கு எதிராக தான் செயல்பட வர்றாரு, ஆனால் சீமானுக்கு எதிராக தான் செயல்பட வர்றாருன்னு எப்போ புரிஞ்சுன்னா இந்த ரெட்டிக்காரை வந்து தன் கட்சியில் சேர்த்தோன்னு நம்மளுக்கு வந்து புரிஞ்சிருச்சு. ஏன்னா திராவிடம் அப்படிங்கிறதே தமிழர்களை வந்து ஐம்பது வருஷமாக முகமூடி போட்டுக்கிட்டு வந்து ஏமாற்றிட்டு இருக்குது. திராவிடர் அப்படின்னா அந்த சீமானும் திருடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா தமிழர் மாதிரியே வேஷம் போட்டு தமிழ் தேசியம் அந்த மாதிரி பேசி பேசி அதுக்கப்புறம் திராவிடம் அப்படின்னு சொல்லி தமிழர்களை ஏமாற்றி தமிழோட உரிமையெல்லாம் வந்து அடகு வச்சு பல திருட்டு வேலையை செய்யக்கூடிய இன்னும் நிறைய விஷயம் இருக்குன்னு வைங்களேன், அதெல்லாம் செய்யக்கூடிய ஊருக்கு தான் திராவிடம். திராவிடம் அப்படின்னா தமிழர் அல்லாதோர் அப்படிங்கிறத அர்த்தம். அப்படிப்பட்ட திராவிடம் நல்லது, திராவிடம் சமம் அப்படின்னு சொல்லி ஒரு பேசுகிறான் அப்படின்னா அவரை vijay கட்சியில் வச்சுருக்காருன்னா புரிஞ்சுக்குங்க. தமிழர்களை எதிர்க்கவும் தமிழ் தேசியத்தை எதிர்க்கவும் ஆனால் சீமானை எதிர்க்கவும் தான் vijay வந்து வர்றாரு. இதை வந்து தமிழக மக்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. அதான் நான் சொல்ல வரேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.